அரசாங்கத்திற்கு அழுத்தம், தமிழ் பிரதிநிதிகள் முன்வைத்துள்ள கோரிக்கை. பயங்கரவாத தடை சட்டம், புதிய அரசியலமைப்பு உருவாக்கம், பொறுப்பு கூறல், உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு, காணி சுவீகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சி பிரதிநிதிகளிடம் கேட்டறிந்திருக்கும் ஐரோப்பிய ஒன்றிய தூதுக்குழுவினர் அரசாங்கத்தால் இன்னமும் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படாமை குறித்து தமது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். அதேவேளை ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளல் உள்ளடங்கலாக GSP+ வரிச்சலுகையை வழங்குவதற்கான நிபந்தனைகளை மேலும் வலுப்படுத்துமாறு அவ்வதிகாரிகளிடம் வலியுறுத்தியிருக்கும் தமிழ் பிரதிநிதிகள் அரசாங்கம் அந்நிபந்தனைகளை நிறைவேற்ற தவறும் பட்சத்தில் அவ்வரிச்சலுகையை நீக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இது தொடர்பில் வெளிப்படுத்தப்பட்டுள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை Mypaper.lk subscribe செய்வதன் மூலம் வாசிக்க முடியும். இது உங்கள் Virakesari, எங்கேயும் எப்பொழுதும்.